வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய இஷ்யூ என்ன போயிட்டுருக்குன்னா, கல்வி நிதி விவகாரத்தில் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பக்கம் கொடுக்க மாட்டேன்றாங்க. யார் கொடுக்க மாட்டேன்றது? மத்திய அரசு. ஏன் அப்படின்னு கேட்டால், மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கல. மும்மொழி கொள்கைன்னா என்ன? மாநில கொள்கையை, மாநில கல்வி அதில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டு மொழி வந்து அடிஷனலாக தேர்ந்தெடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, இங்கிலீஷும் ஹிந்தி தேர்ந்தெடுக்கணும். இப்போ இந்தியை வந்து கட்டாயமாக புகுத்தணும் அப்படின்றதுக்கான நோக்கம் என்ன, ஃபியூச்சர் என்ன இப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது இதில் வந்து நிறைய அரசியல் இருக்குங்க. அரசியல் இல்லாதே கிடையாது. நான் என்னோட பார்வையில் நான் சொல்கிறேன். இது ஒரு சிலருக்கு உண்மையாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு இது நான் சொல்கிறது பொய்யா கூட தோணலாம். என்னோட அனுமானத்தில், என்னோட ஒரு கற்பனை நிலையில் இது என்ன நடக்கும்ன்றதை எதிர்காலத்தில் நான் சொல்ல வரேன். அதாவது இப்போ விஷயத்துக்கு வந்துடலாம். ஏன்னா மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிற ஏற்றுக்கல அப்படின்னு சொன்னால் மத்திய அரசு நிதி வந்து தமிழகத்துக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க நேற்று. யார் சொன்னது? இவர் தர்மேந்திர பிரதான், மத்திய அமைச்சர். இப்போ இதுக்கு வந்து ஸ்டாலின் வந்து கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொழி தான் ஒரு நம்மளோட தமிழ்நாடு, தமிழ் மொழிக்கென்று ஒரு அடையாளம். நம்மளுக்கெல்லாம் தமிழ் மொழி பேசுகிறவங்களுக்கு ஒரு அடையாளம்னா நம்ம தமிழன் அப்படின்ற ஒரு அடையாளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம மொழி பேசுறதுனால தான். இந்த மொழி வந்து படிப்படியாக படிப்படியாக அழிஞ்சிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள், இப்போ மும்மொழி கொள்கையை இங்கே கொண்டு வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஹிந்தி, இங்கிலீஷ் இங்கிலீஷ் வந்து இப்போ எல்லாருமே பேசுகிறாங்க, அது ஒரு பிரச்சனை கிடையாது. தமிழ் வந்து அதனால வந்து அழியுதுன்றது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்தியா கொண்டு வராங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லாகவே வந்து இப்போ என்ன இவங்களோட பிளான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, மத்திய அரசு வந்து நான் தாக்கி பேசுகிறேன்னு சொல்லலை, என்னோட பார்வையை பேசுகிறேன். என்னன்னா, இந்தியா ஃபுல்லாக ஒரே மாதிரியான கலாச்சாரம் இருக்கணும்னு அவங்க பார்க்குறாங்க. தப்பு இல்லை. அதாவது வந்து தமிழ்நாடுன்னா ஒரு பக்தி மையத்துக்கு வந்து தமிழ்நாடை விட உதாரணம் மற்ற நாடு நம்ம சொல்ல முடியாது. கரெக்டுங்களா? பக்திக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கோயிலுங்களோட மற்ற இடங்கள்ல இருக்கிற கோயிலுங்களை நீங்கள் எடுத்து பாருங்க. முக்கியமான அத்தனை கோயிலுமே தமிழ்நாட்டில் தான் இருக்கும். தென்னாடுடைய சிவனையை போற்றின்னு தான் சொல்லுவாங்க. முருகனுக்கு நம்ம தமிழ்நாடை விட்டால் வேற எங்கேயுமே, அதுவும் சிவனோட புள்ள, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவர் பெருமாள் நம்ம திருப்பதி தமிழ்காரங்கிட்ட தான், ஸ்ரீரங்கம் பூலோக வைகுண்டன்ட்டு அவ்வளவும் நம்ம தமிழ்காரங்க கட்டின கோயில்கள் தான். இவங்களுக்கு தெரியாத ஒரு பக்தி விஞ்ஞானம் யாருக்குமே கிடையாது. இப்போதான் வந்து வட இந்தியா வந்து பக்தியை புகுத்துறோம் பக்தியை புகுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை புகுத்திடுறதுனாலேயே ஒரு என்ன ஓட்டம்ன்றது ஒற்றுமைப்படாது.
என்னென்னா, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேற்றுமையில் ஒற்றுமை. இந்தியான்றது என்னது? வேற்றுமையில் ஒற்றுமை. பல மதங்கள் இருந்தாலும் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கிறது தான் இந்தியா. பல யூனியன் பிரதேசம் மாநிலங்கள் சேர்ந்தது தான் ஒரு கூட்டமைப்பு தான் மத்திய அரசு. இது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ இது இந்தியை கற்றுக் கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னா, இப்போது மாநிலங்களுக்கெல்லாம் எந்த ஒருமே நாங்கள் சொல்கிறத கேட்டால் கேளு, இல்லை நிதி இல்லை, நான் சொல்கிறத கேட்டால் கேளு, இல்லை நிதி இல்லை. இது யார் அச்சுறு அச்சுறுத்துறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒரு மாநிலன்றது மாநிலங்களில் இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு தான் மத்திய அரசு. அப்போ நீங்கள் வந்து இதோட நோக்கம் வருங்காலத்தில் இந்திய முழுசாக பிரகடனப்படுத்திட்டு வருங்கால தேர்வுகள் மா மத்திய வேலைக்கு வரணும்னா நீ கம்பல்சரி ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும் சொல்லுவீங்க. ஏன்னா இப்போ நாங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கினாங்கன்னா எல்லா மாநிலம் ஏற்றுட்டா என்ன ஆகும்? எல்லாருக்குமே தெரியும்ல, ஹிந்தியில் எழுதுங்க, ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும், ஹிந்தி தான் தெரியுதுல்ல, அப்புறம் என்ன ஆகும் ஃபியூச்சரில்? எல்லாருக்குமே ஹிந்தி எல்லா மாநிலம் வந்து ஹிந்தி தான் தெரியுதுல்ல, எக்ஸாம் எல்லாமே ஹிந்திலேயே நடத்திடலாங்க, இந்தியை வந்து தேசிய மொழி அறிவிச்சிடலாங்க. வருமா? கண்டிப்பாக வரும். இது ஃபியூச்சருக்கான வேலை தான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. இதனால தான் மராத்தி மொழி, குஜராத்தி மொழி மோடி நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் பிறந்த லாங்குவேஜ் அழி அழிஞ்சு அழிவு விளிம்பில் இருக்குது. இந்த இந்த விஷயத்தில் வந்து அவர் விட்டு கொடுக்கக்கூடாது. என்ன என்னை பொறுத்தளவு கேட்டால் அவரோட மாநில மொழியும் முக்கியம் தான். நம்ம நம்ம இந்தியாவில் இத்தனை மொழி இருக்குது, இவ்வளோ பேர் ஒத்துமையாக இருக்காங்கன்றது உலக நாடுகளுக்கு தெரியும். எல்லாத்தையும் அழிச்சிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இல்லை எத்தனை காலம் தான் வாழ போகிறீங்க? இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் வாழ முடியுமா? மோடி ஐயா போயிட்டாங்கன்னா அடுத்தது வர்றவங்க என்ன திட்டம் போடுறாங்க? இல்லை இந்த அவருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இந்த மொழியெல்லாம் எதுவும் தேவையில்லை, அவங்கவுங்க மாநில மொழி இருக்கட்டும், எல்லாத்தையும் உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இதனால் என்னை பொறுத்தளவுக்கு கேட்டிங்கன்னா, இது போல் ஒரு மும்மொழி கொள்கையை வந்து செயல்படுத்தணுன்ட்டு ரொம்ப மும்முரமாக துடிக்கிறதுக்கான காரணம் என்ன? தேவையில்லைன்னா விட்டுற வேண்டியதானே, இதில் போய் என்ன இருக்குது? இந்தியா நீங்கள் கம்பல்சரி மூணு மொழி படித்தே ஆகணும்னு ஏன் திணிக்கிறீங்க? அப்போ இது வந்து மாநில அரசுக்குன்னு ஒரு உரிமையாக கிடையாத பறிக்கிற மாதிரி தானே இருக்குது. இந்த விஷயத்தில் வந்து என்னால் எந்த சான்ஸில் ஏற்றுக்க முடியாது. இந்த விஷயத்தில் வந்து ஏற்றுக்கவே முடியாது. மும்மொழியை பண் படிக்கிறது ஓகே, மாநில மொழி அழிஞ்சிட்டு இருக்கேன். மராத்தி அழிஞ்சிருது, அழிஞ்சிட்டு வந்துடுச்சு, குஜராத்தி அழிஞ்சிட்டு வந்துடுச்சு, போஜ்பூரி, ராஜஸ்தானி, அப்புறம் பெங்காலி, ஒரிசாவும் இப்போ கேரளா மலையாளம், எவ்வளோ எவ்வளோ அழிவு பாதையில் போயிட்டுருக்குன்னு தெரியுமா? அந்தந்த மொழியை வந்து நீங்கள் உயர்வாக நம்மளோட பொக்கிஷமாக நினச்சி என்றைக்கு ஆட்சி நடத்துகிறீங்களோ அன்றைக்கி வந்து சிறப்பானதாக மாறும். இது என்னென்னா ஒரு விதத்தில் பிரிவினையாக தான் உண்டு பண்ணும். நாளைக்கு வந்து இந்த மொழின்றது வந்து ஒரு ஒரு மனிதனின் வந்து பண்பாடு நாகரிகத்தை கூறுறது. அந்த பண்பாடு நாகரிகம் வந்து அழிஞ்சு போனதுன்னா அதுக்கு மேலே என்ன இருக்குது? அவனோட வாழ்வியல் பழைய காலத்தில் எப்படி வாழ்ந்தான், இவன் எப்படி உருவானான்ற ஒரு வரலாறே அழிக்கப்படுமே. இவ்வளோ பிரச்சனைங்க இருக்குங்க.
ஹிந்தி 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 என்ன ஹிந்தி இருக்குது? இப்போ எனக்கு ஹிந்தி தெரியும், நான் என்ன ஒரே மாதத்தில் கற்றுக்கிட்டேன். எனக்கு வேணும், தொழிலுக்கு வேணும் அப்படின்னா நானாக வாலண்டியராக கற்றுக்க போகிறேன், பேச தெரியுது. அப்படி இருக்கும்போது நீ வந்து கம்பல்சரி படித்து தான் தெரியணும், எழுதி தான் தெரியணும். கற்றுக்கிறவங்க கற்றுக்குறாங்களே. இப்போ என்ன ஹிந்தி தெரியாமல் இருக்கா? என் பொண்ணு சேர்த்துருக்கிற சிபிஐ கான்வென்ட் ஸ்கூலில் இருக்கே, தமிழ் கற்றுக்கிறா, ஹிந்தியும் அஞ்சாவது வரைக்கும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷ் மீடியம் தான். ஆனால் அவளுக்கு முழுசாக நான் தமிழ் வந்து சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் என்ன உங்களோட பிளான் என்ன? மத்திய அரசோட பிளான் என்ன? ஒரே உணவு, ஒரே சாப்பாடு, ஒரே மொழி, இது போல் வந்து ஒரே உணவு திட்டம், ஒரே பள்ளி, எல்லாமே நாங்கள் தான், எல்லாமே எல்லாமே உங்களுக்கு கீழே வந்து வந்துடணுன்ற மாதிரி செய்கிற மாதிரி இருக்குது. இது வந்து தவறான அணுகுமுறை. வந்து மத்திய அரசு கீழே தான் எல்லாமே இயங்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிற மாதிரி இருக்குது. இதை வந்து திருத்திக்கணும். மொழி விஷயத்தில் வந்து ஏன் இவ்வளோ அக்கறை எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அது பிற்கால பலனை தான் அவங்க பார்க்குறாங்க. ஆனால் வந்து இது நிரந்தரம் கிடையாது. மாநில கட்சிகள்லாம் என்ன சொல்கிறது, இந்த விஷயத்தை எடுத்து பேசும்போது என்ன ஆகும்னா, மாநில கட்சிகள் இந்த விஷயத்தை எடுத்து பேசுனாங்கன்னா இது போல் வந்து மத்திய அரசு தொல்லை கொடுத்துட்டு வர்றதுனால என்ன ஆகும்னா, மாநில மக்கள் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மா மாநில கட்சிகள் இவங்க வந்து இந்த பிரச்சனையை தான் பண்ணுறாங்க அப்படின்னு. ஒரு வளர்ச்சின்றது நோக்கி போகாது. இந்த விஷயத்தில் கவனம் செலுத்துறதை விட வளர்ச்சி பாதைக்கு வந்து கவனம் செலுத்துகிறோம். மற்ற விஷயங்களில் வந்து வேலைவாய்ப்பு வேறு விதத்தில் கவனத்தை செலுத்தி இது முறையான நிதி கொடுக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். நன்றி.